பேரன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய இந்தியன் பில்லர்ஸ் வினோத் அவர்களே, இன்றைக்கு ரோட்டரி குடும்பம் போல மேடை முழுவதும் ரோட்டரி நண்பர்களாக இருக்கிறார்கள். இந்த மார்கழி திருவிழாவில் ரோட்டரி நண்பர்களாக இருந்து எனக்கு அடுத்ததாக உரையாற்றுவதற்கு காத்திருக்கக்கூடிய பெருமை மிகு சான்றோர்களே, இந்த நிகழ்வை மார்கழி திருவிழா என்றாலேயே நினைவுக்கு வருவது போல சவுந்தரபாண்டியன் இல்லாமல் இந்த மேடையே கிடையாது என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த மேடையை மிக சிறப்பாக கலகலகா கலகலப்பாக பேசுகிற பேச்சாளர்கள் ஒன்று இரண்டு குறை இருந்தாலும் கூட அந்த குறையை தன்னுடைய பேச்சின் மூலமாக நிறையாக மாற்றுகிற ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு பேச்சாளர் நம்முடைய சவுந்தரபாண்டியன் ஐயா அவர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை சொல்லி, எல்லாவற்றிற்கும் மேலாக கடந்த இந்த இருபத்தி ரெண்டு நாட்களாக மூவாயிரம் திறமை மிக்க ஒரு வெற்றியாளர்களை அரங்கேற்றி அழகு பார்த்த மேடை இந்த மேடை. அதற்கு மூலாதாரமாக இருந்த மக்கள் நீங்கள், உங்களை பாராட்டுவதிலே வாழ்த்து தெரிவிப்பதிலே மிக்க ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மேடை ஒரு வினோத் சொன்ன மாதிரியே தமிழகத்தினுடைய தலை சிறந்த நகரங்களாக இருக்கக்கூடிய திருச்சியோ தஞ்சாவூரோ அல்லது சென்னையோ போன்ற நகரங்களிலே தான் நாம் இந்த மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் பார்க்க முடியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக கடந்த சில வருடங்களாக தருமபுரியை எல்லோரும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால், பத்து ஆண்டுகளுக்கு முன்னால், பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அவ்வப்போது ஒரு செய்தி வரும், இந்த விஜய வித்யாலயா கல்லூரி பள்ளியினுடைய மாணவி முதலிடம், தமிழகத்திலேயே முதலிடம் பிடித்தார் என்கிற மாதிரியான செய்திகள் எல்லாம் வரும். அதற்கு பிறகு ஏதாவது ஒன்று இரண்டு சாதனைகள் என்று ஆங்காங்கே பத்திரிகைகளில் நம்முடைய தருமபுரியினுடைய பெயர் அடிபட்டுக் கொண்டிருக்கும். மற்ற நேரங்களில் எல்லாம் தருமபுரி ஒரு வறண்ட மாவட்டம், ஒரு வறண்ட வறட்சியான மாவட்டம் என்றுதான் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்திலேயே இவ்வளவு அமைப்புகள் வேற எந்த மாநிலத்திலேயும் இருந்திருக்காது, எந்த மாவட்டத்திலேயும் இருந்திருக்காது. அவ்வளவு அமைப்புகள். ஒரு ஏன்னா பேரை சொல்லணும்னாலே நாலு மணி நேரம் ஆகும், நேரம் வேற இல்லை. அவ்வளவு அமைப்புகள் இந்த தருமபுரியிலே தர்மம் செய்து கொண்டிருக்கிறது. இது ஔவையார் வாழ்ந்த புனிதமான ஒரு பூமி, அதியமான் வாழ்ந்த புனிதமான ஒரு பூமி. இந்த பூமியில் இன்னும் ஆயிரக்கணக்கான அமைப்புகள் வர வேண்டும். அந்த அமைப்புகள் மூலமாக என்னுடைய மக்கள் நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் காத்து நிற்கிற நம்முடைய மக்கள் அதனால் வந்து பயன்பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வினோத் அவர்கள், அவரை புகழ வேண்டும் என்று அவசியமில்லை. ஏன் என்று சொன்னால் அண்ணா ஆசாரே முதல் அப்துல் கலாம் வரைக்கும் அவரை புகழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் அவர்.
அவர் உடலிலே ஓடக்கூடிய ரத்தங்கள் ஒரு ஏழு லிட்டர் என்று சொன்னாலும் கூட குறைஞ்சபட்சம் ஒரு ஏழுநூறு பேருக்காவது உயிரை கொடுக்கிற மாபெரும் ஆற்றல் வாய்ந்தவர் நம்முடைய வினோத் அவர்கள். அவர்களை பற்றி சொல்லுகிற போது எனக்கு ஒரே ஒரு நிகழ்வு நினைவிற்காக வருகிறது. இது மார்கழி மாதம், கண்ணனை நினைக்கிற மாதம். கண்ணனை நினைத்துக் கொண்டு யார் எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பாராமல் உழைத்துக் கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு பலன் வீடு தேடி வரும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்னும் சில மாதங்களில் இன்னும் சில மாதங்களில் இந்த மேடையிலே ஒரு பெயரை உச்சரிப்பதற்கு வினோத் அவர்கள் காத்திருக்கிறார்கள். அது சிங்கமாக இருக்கலாம், சிங்கியாக இருக்கலாம். அந்த இன்னும் ஒரு மூன்று மாதம் காத்திருங்கள். ஒரு அற்புதமான அவர் இவ்வளவு சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த சேவைக்கான பலன் இன்னும் ஒரு நான்கைந்து மாதங்களுக்குள்ளாக அவருக்கு கிடைக்க இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு அருள் புரியட்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி, எதிரிலே அமர்ந்து நம்மளுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் கட்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய கலைகளை அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் இருந்து உற்சாகமாக கைத்தட்டி கைத்தட்டி எல்லோரையும் ஆரவாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் எல்லாவற்றிற்கும் கைத்தட்டினால் கூட பரிசு கிடைக்கும் என்று கைத்தட்டுவதற்கெல்லாம் பரிசு கொண்டு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய மேடையினுடைய நிறைய ஸ்பான்சர்ஸ் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் எல்லோருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.